ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம இப்போ ஒரு அதிசயத்தை பார்க்க போகிறோம். பாருங்கள், இந்த காக்கட்டான் செடியில் ஒரு குருவி வந்து கூடு கட்டி முட்டை இட்டு வச்சுருக்கு. அழகாக கூடு கட்டியிருக்குங்க. பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. பாருங்கள், காமிக்கிறேன். அந்த ஒரு கிளையில் எவ்வளோ அழகாக ஒரு கூடு கட்டி அதில் ரெண்டு முட்டை இட்டு வச்சுருக்கு பாருங்கள். எவ்வளோ கலராக இருக்குது பாருங்கள். அழகாக இருக்குது அந்த முட்டை பாருங்கள். எந்த குருவியோட முட்டைன்னு தெரியல. சூப்பராக இட்டு வச்சுருக்கு பாருங்கள். நல்லா ப்ரௌன் கலராக இருக்குது. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. எவ்வளோ அழகாக கூடு கட்டியிருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், அந்த கிளையில சைடில் மட்டும் அப்படியே கட்டி அழகாக வச்சுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.